நிறைய லோ பட்ஜெட் வண்டி கொண்டு வந்திருக்கோம், ஹை பட்ஜெட் வண்டி வந்திருக்கோம். இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 0 டவுன் பேமெண்ட்லேயே வண்டி இருக்குது, 50,000 டவுன் பேமெண்ட்லேயே வண்டி இருக்குது. வணக்கம், STR Carsலேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சி பஸ் ஸ்டாப் தாண்டோன்னே ரைட் சைடில் இருக்குங்க. நியர்பை கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. நிறைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா வண்டியுமே கொண்டு வந்திருக்கோம். அது போக இன்னமும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. என்னென்ன வண்டி இருக்குன்னு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம வேக்னார் பார்க்க போகிறோம். பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள், 2012 மாடல், 2 ஓனர், FC லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட், இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட வந்துடும். 4 பவர் விண்டோஸ் வந்துடும். AC, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. மியூசிக் சிஸ்டமும் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40 to 50% இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,28,000 கோட் பண்ணியிருக்கோம். கையில் வெறும் 40,000 வந்தால் போதும், தாராளமாக வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஈகோ, ஏசியோட ஒரு டைப் இது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 99% இருக்கும். ரீசன் என்ன, வெறும் 15,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி இது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், 2021 model, pure petrol vehicle. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்டெப்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், மியூசிக் சிஸ்டமும் போட்டிருக்காங்க. இது ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிள். நீங்கள் 7 சீட்டராக வேணால் தாராளமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வெறும் 15,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரி ஒன்றுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5,38,000 கோட் பண்ணியிருக்கேன். வெறும் 5,000 ரூபாய் கட்டினா போதுங்க, நீங்கள் தாராளமாக இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் எஸ்கிராஸ், 2018 model, diesel vehicle. வண்டியோட கண்டிஷன் எதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. டாப் எண்ட் மாடல் டீசலில். இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வெஹிக்கிளோட வரது இது. ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வீல் எல்லாமே வந்துடும். ரியர் வைப்பர் முத கொண்டு வந்துடும். ஒரு நல்ல ஒரு டீசலுக்கு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். டீசலுக்கு மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக 20 வரைக்குமே நீங்கள் கொண்டு வரலாம். ஒரு லோ மெயின்டெனன்ஸ் உள்ள கூடிய வெஹிக்கிள் தான் இது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 8,38,000 கோட் பண்ணிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக நீங்கள் ரேட் பேசி நெகோசியேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். Customer parking vehicle. Next one Swift Dzire கொண்டு வந்திருக்கோம். 4 டயருமே பார்த்தீங்கன்னா நியூ கண்டிஷனில் இருக்குது. கான்டினென்டல் போட்டிருக்காங்க. 2014 மாடல், 2 ஓனர், டீசல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோடய வந்துடும். பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துடும்.
டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக நீங்கள் 25 வரையுமே கொண்டு வரலாம். ஒரு நல்ல மைலேஜ் குடிக்கிற வெஹிக்கிள். நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்கும் இதில் டிக்கிலையும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 5.38 கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸாக 4,88,000 கொடுக்க போகிறோங்க. 2015 மாடல் ஈகோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவும் ஒரு 5 சீட் வெஹிக்கிள் தான், 7 சீட்டராக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். டென்ட் ஸ்க்ராட்ச் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,88,000 கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக வெறும் 40,000 கட்டினா போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஹுண்டாய் அசன்ட் இருக்குது. பெட்ரோல் வண்டி. வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குது. 2008 மாடல் வெஹிக்கிள்ங்க இது. ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. TN 57 registration. இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. பெட்ரோலுக்கு 15 to 16 mileage கேரண்டியாக கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் தான். 1.6 லிட்டரு பெட்ரோல் இன்ஜின். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெண்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா 1,58,000 கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் மான்சா இருக்குது, டீசல் வெஹிக்கிள். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு தான் கொடுக்க போகிறோம். வண்டியோட கண்டிஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குங்க. 2010 மாடல் டீசல் வெஹிக்கிள், ரெண்டாவது ஓனரில் இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரீசனாக இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க வெஹிக்கிளாக. ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 1,48,000 மட்டுமே. இந்த வண்டியோட ப்ரைஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.80 வரையுமே வித்துட்டு இருக்கு. 1,48,000 கோட் பண்ணியிருக்கேன். கையில் வரும் 50,000 தான் போதுங்க, தாராளமாக இந்த வண்டி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சாண்ட்ரோ கொண்டு வந்திருக்கோம். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். 2003 மாடல் சாண்ட்ரோ, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. TN 37 registration. பைக்கோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் ஒரு நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. குட் இயர் தான் போட்டிருக்காங்க. லோக்கல் டயர் கூட கிடையாது, பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். சீட்லாம் நியூ கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 கோட் பண்ணியிருக்கேன். இந்த வண்டிக்கு அவங்க ஒர்க் பண்ணதே கிட்டத்தட்ட ஒரு 50,000 மேலே வரும். அவ்வளோ ஒரு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஒரு மெக்கானிக் வச்சு கூட நீங்கள் என்டருக்கு எல்லா வண்டியுமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் 2009 மாடல் ஷிஃப்ட்டு, ரெண்டு ஓனரில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நம்பர் 407.
டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டத்தோடு இருக்குங்க. எக்ஸ்ட்ரா லைட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ரியர்லேயும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக ஒரு 20ங்கிறத சிட்டிக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். கஸ்டமரோட ப்ரைஸில் தான் நம்ம கோட் பண்ண போகிறோம். இந்த வண்டிக்கு 3,58,000 கோட் பண்ணியிருக்கோம். ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன்லேயே வாங்கி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒன் ஜென் எஸ்டிலோ 2010 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி இது. பெட்ரோலுக்கு தாராளமாக நீங்கள் ஒரு 18 to 20 வரையுமே கொண்டுடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1.98 கோட் பண்ணியிருக்கேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுக்கலாம் கஸ்டமர்கிட்ட பேசி. 2008 மாடல் சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஷிஃப்ட் LDI. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குது. பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஒரிஜினல் சீட் கவரில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மைலேஜ் தாராளமாக 20, 22 கிடைக்கும். சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,48,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். 2008 மாடல். இது ஃபிக்ஸட் கிடையாது. கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி தரேன். 2016 மாடல் i10. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், செம்ம மெயின்டைனில் வச்சுருக்காங்க வெஹிக்கிளை. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 2016 மாடல் இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 4 நாளைகள் போயிட்டு இருக்குது. இந்த வண்டிக்கு 4 லட்ச ரூபாய்க்கு லோனு ஆகும். நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வெறும் 3,98,000 தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க. ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் கஸ்டமர்கிட்ட பேசியே வாங்கி தரேன். இது போக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோவில் அப்டேட் பண்ண போகிறோம். அது போக இந்த வீடியோ எண்டில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு ஆஃபர் சொல்லிக்கிறேன். வரக்கூடிய 13ஆம் தேதியிலேருந்து நம்ம போயம்பாளையம் ஆஃபீஸில் எக்ஸ்சேஞ்ச் மேளா நடக்க போகுதுங்க. நீங்கள் அங்கே உங்களோட காராகட்டும் உங்களோட பைக்காகட்டும் கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட இருக்க காருக்கு லோன் வேணுனாலும் நீங்கள் அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னொன்று நீங்கள் எடுக்கிற காருக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் டைம் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இன்கேஸ் என்கிட்ட ஒரு 50,000 ரூபா இருக்குது, 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறேன், இன்னொரு 10 நாளுக்குள்ளே நான் பேலன்ஸ் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக அந்த 10 நாள் நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். எல்லாமே இது உங்களுக்காக தான் பண்ணுறோம். வரக்கூடிய 13ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையும் அந்த ஆஃபீஸில் நடக்க போகுது. போயம்பாளையம் ஆஃபீஸில் மட்டுமே இது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. அந்த அப்டேட் வீடியோஸ் எல்லாமே நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். அதில் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் வச்சிருக்கோம். அது என்னங்கிறத முடிஞ்சால் கெஸ் பண்ணி பாருங்கள். Thank you.